அற்புதமான ஒரு திருநாளை, பெருநாளை இன்றைக்கு திரு அவையோடு சேர்ந்து கொண்டாட நாம் அழைக்கப்படுகின்றோம். திரு அவை இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவினுடைய தூய்மை மிகு திருவுடல் திரு ரத்தம் என்கின்ற இந்த பெருவிழாவை கொண்டாட அழைப்பு தருகின்றது. மூன்றாம் ஆண்டினுடைய இறை வார்த்தைகளை இன்றைக்கு கேட்டறிய நாம் அழைக்கப்படுகின்றோம். தொடக்க நூலிலிருந்து இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபது முடிய. அந்நாட்களில் சாலேம் அரசர் மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார். அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார். அவர் ஆபிராமை வாழ்த்தி, விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் ஆபிராமுக்கு ஆசி வழங்குவாராக. உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார். அப்பொழுது ஆபிராம் எல்லாவற்றிலிருந்தும் அவருக்கு பத்தில் ஒரு பங்கை கொடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. இந்த நாளுக்குரிய பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் நூத்தி பத்து தரப்பட்டிருக்கிறது.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி என்றென்றும் நீர் குருவே, என்றென்றும் நீர் குருவே, ஆ என்றென்றும் நீர் குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி என்றென்றும் நீர் குருவே, என்றென்றும் நீர் குருவே, ஆ என்றென்றும் நீர் குருவே. ஆண்டவரின் தலைவரிடம் நானும் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்றுரைத்தார், என்றுரைத்தார், என்றுரைத்தார்.
மெல்கிசேதேக்கின் முறைப்படி என்றென்றும் நீர் குருவே, என்றென்றும் நீர் குருவே, ஆ என்றென்றும் நீர் குருவே.
நீங்கள் உண்டு பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அறிவிக்கிறீர்கள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன். அதாவது, ஆண்டவராய் இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து, இந்த கிண்ணம் என் இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை. நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. இந்த பெருவிழாவுக்குரிய ஒரு தொடர் பாடல், அதாவது திருவுடல் திருரத்தத்தை குறித்த ஒரு அற்புதமான கவி தொகுப்பை நாம் இந்த நாளிலே செல்வி அமளி பாத்திமா அவர்கள் வாசிக்க கேட்டறிவோம்.
சீயோனே, உன் மீட்பரை புகழ்வாய். கீதமும் பாடலும் இசைத்தே உந்தன் ஆயரை தலைவரை புகழ்வாயே. எல்லா புகழும் கடந்தவர் அவரே. இயலாது உன்னால் அவரை புகழ இயன்ற மட்டும் துணிந்திடுவாயே. உயிர்மிகு அப்பம் உயிர் தரும் உணவாம். போற்றுதற்குரிய இப்பேருண்மை இன்று சிந்தனைக்கு ஏற்ற பொருளே. தூய விருந்தின் பந்தியில் அன்று பன்னிரு சோதரர் கூட்டம் அதற்கே கிடைத்த உணவிது ஐயமே இல்லை. ஆர்ப்பரிப்புடனே இனிமையும் கலந்த நிறைப்புகழ் கீதம் ஒலிப்பதோடன்றி மகிழ்வும் மனதில் பெருகிடல் தகுமே. பெருஞ்சிறப்பான இத்திருவிழா இன்றே இத்திருவிருந்தை முதன் முதலாக நிறுவிய நாளை நினைவு கூறுகின்றோம். புதிய பேரரசரின் இத்திருப்பந்தியில் புதிய ஏற்பாட்டின் புதுத்தனி பாஸ்கா பழைய பாஸ்காவை முடிவுறச் செய்யும். புதுமை பழமையை போக்குதல் காணீர்.
உண்மை நிழலை ஓட்டுதல் காணீர், ஒளியோ இரவை ஒளித்தல் காணீர். திருவிருந்ததனில் நிறைவேற்றியதை தம் நினைவாக சீடரும் செய்ய கட்டளை தந்தார் கிறிஸ்து பெருமான். திருக்கட்டளையால் அறிவுரை பெற்று அப்பமும் ரசமும் மீட்புக்குரிய பலிப்பொருளாக அர்ச்சிக்கின்றோம். அப்பம் மாறி அவர் ஊன் ஆவதும் ரசமது மாறி இரத்தமாவதும் கிறிஸ்துவருக்கு அருளிய உண்மையாமே. புலனையும் அறிவையும் முற்றும் கடந்து இயற்கை முறைமைக்கு அப்பால் உள்ளத்தை உறுதியோடு ஏற்கும் உயிர் விசுவாசம். அப்பமும் ரசமும் குணங்களில் வேறாய் அவற்றின் தோற்றம் மட்டுமே இருக்க அற்புத உட்பொருள் மறைவாய் உள்ளதே. ஊனே உணவு, இரத்தமே பானம். இருவித குணங்கள் ஒவ்வொன்றுள்ளும் கிறிஸ்து முழுவதும் உண்டென கொள்வீர். உண்பவர் அவரை பீப்பதுமில்லை, உடைப்பதுமில்லை, பிரிப்பதுமில்லை. அவரை முழுதாய் உண்கின்றனரே. உண்பவர் ஒருவரோ ஆயிரம் பேரோ, ஒருவர் உண்பதையே அனைவரும் உண்பர். உண்பதால் என்றுமே தீர்வதுமில்லை. நல்லவர் உண்பர், தீயரும் உண்பர். அதனால் அவர் பெரும் பயன் வெவ்வேறாம். முன்னவர் வாழ்வார், பின்னவர் அழிவார். நல்லோர் வாழ்வார், தீயோர் அழிவார். உணவொன்றாயினும் எத்துணை வேறாம் பயன் விளைத்திடுமென பகுத்துணர்வாயே. அப்பம் அதனை பிட்ட பின்னரும் முழுமையில் எதுவோ அதுவே பகுதியில் உளதாம் அறிந்திடு, ஐயமே வேண்டாம். உட்பொருள் பிளவுபடுவதே இல்லை. குணத்தில் மட்டும் பிடப்படுமே அவரது நிலையும் உருவும் குறையா. வானவர் உணவிதோ வழி நடப்போருக்கும் உணவாயிற்றே. மக்களின் உணவை நாய்களுக்கு எறிதல் நலமாகாதே. ஈசாக் பலியிலும் பாஸ்கா மரியிலும் நம் முன்னோருக்கு தந்த மன்னாவிலும் இந்த பலியின் முன்குறி காண்பீர். நல்லாயனே, உண்மை உணவே, இயேசுவே, எம்மேல் இறங்கிடுவீரே, எமக்கு நல்ல அமுதே ஊட்டிடுவீரே. நும் திருமந்தை எம்மை காத்து நித்திய வாழ்வினர் வாழும் நாட்டில் நலன்கள் அனைத்தும் காணச் செய்வீர். அனைத்தும் அறிவோய், அனைத்தும் வல்லோய், மாந்தருக்கு இங்கு உணவினை தருவோய், அங்கும் பந்தியில் அமரச் செய்வாய். அமர்ந்து உம்முடன் பங்கினை கொள்ளவும் வான் திருக்கூட்டத்தின் நட்பினராகவும் அருள்வீர். ஆமேன். அல்லேலூயா.
அல்லேலுயா, அல்லேலுயா. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்றார் ஆண்டவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு பதினோராவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு மக்களை வரவேற்று இறையாட்சியை பற்றி அவர்களோடு பேசி குணமாக வேண்டியவர்களை குணப்படுத்தினார். அப்பொழுது பொழுது சாய தொடங்கவே பன்னிருவரும் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலம் ஆயிற்றே, சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே உள்ளன, நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால் தான் முடியும் என்றார்கள். ஏனெனில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் அங்கிருந்தனர். இயேசு அவருடைய சீடர்களை நோக்கி, இவர்களை ஐம்பது ஐம்பது பேராக பந்தியிலே அமரச் செய்யுங்கள் என்றார். அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியிலே அமரச் செய்தார்கள். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அன்னார்ந்து பார்த்து அவற்றின் மீது ஆசீர் கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அற்புதமான ஒரு திருவிழா. இந்த பெருவிழா உண்மையிலேயே அர்த்தமுள்ள ஒரு நல்ல திருவிழா. காரணம், தன்னையே தன் மக்களுக்கு உணவாக தந்து தன் குருதியையே பானமாக அவர் குடிக்க கொடுக்கின்றார். என் உணவை உண்டு நிறைவு பெறுங்கள் என்கின்ற அழைப்பையே அவர் நமக்கு தருகின்றார் இந்த பெருவிழா வழியாக. நாம் ஒவ்வொருவருமே பாக்கியமானவர்களே. ஏனென்றால் படைத்தவரே பலியாக வந்து தன் உடலையும் தன் குருதியையும் அந்த படைப்பு மக்களுக்கு உணவாக பானமாக கொடுத்து அவர்களை நிறைவு பெற செய்கின்றார் என்பதை நாம் இந்த நாளிலே விழாவாக கொண்டாடி மகிழ நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய வாழ்வு உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்வு. காரணம், தியாகத்தினுடைய ஒரு நல்ல அற்புதமான வெளிப்பாடாக கிறிஸ்து இயேசுதாமே நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு நல்ல மாதிரிகையாக இருக்கின்றார் என்பதை நாம் இந்த நாளிலே அறியவே அழைக்கப்படுகின்றோம்.
தியாகம் செய்து தன்னை நம் எல்லாருக்கும் உணவாக பானமாக தந்து நம்மிலே ஒருவராய் அவர் கலந்து கொள்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அவரை உண்டு அவருடைய குருதியை நாம் குடிக்க விளைகின்ற பொழுது நாம் மாறுகின்றோம், அவராகவே மாறுகின்றோம். அது நமக்குள்ளாய் இருந்து நம்மை உருமாற்றுகின்றது என்பதுதான் உண்மையும் கூட. இத்தகைய நல்ல மேலான ஆசீர் பெற்ற மக்களாகிய நாம் கிறிஸ்துவாய் மாறியிருக்கின்றோமா என்கின்ற இந்த ஒரு வினாவோடு இனிய நாளாய் இந்த நாளாய் நாம் ஆக்க விளைவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.